Welcome to Thiru's Vision. So இந்த வீடியோ பார்க்க போறது தலைவர் தம்பி தலைமையில் படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துக்கிட்டாக்கா, நம்ம ஜீவா ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்டா இருக்காரு. இப்போ அவர் இருக்க ஊர்ல வந்துட்டு ரெண்டு வீடு இருக்கு. ஒரு வீட்டுல வந்துட்டு ஒரு கல்யாணம் நடக்குது, இன்னொரு வீட்டுல ஒரு சாவு விழுந்துருது. இப்போ இந்த வீட்டுல எந்த நேரத்துல கல்யாணம் நடக்குதோ அந்த நேரத்துல இவங்க சாவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கும்போது, ஸோ இதெல்லாம் நம்ம ஜீவா தலைமையில தான் நடக்குது. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற கலாட்டா சம்பவம் தான் இந்த படம். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு சிம்பிளான கதையை எடுத்திருப்பாங்க. ஆனா இவங்க ஸ்கிரீன் பிளே பண்ணும்போது வந்துட்டு அவ்வளவு எங்கேஜிங்கா சூப்பரா இருக்கும். அதுலயும் இந்த படத்தோட டியூரேஷன் வந்து 1 hour 55 minutes தான். ஸோ படம் ஆரம்பிக்கவும் தெரியாது, முடியவும் தெரியாது, அவ்வளவு வேகமா சூப்பரா கொண்டு போயிருப்பாங்க. கதையை ஸ்டேஜ் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் விறுவிறுன்னு சூப்பரா கொண்டு போயிருப்பாங்க. முக்கியமா இந்த படத்துல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பரா பண்ணியிருப்பாங்க. ஜீவா தான் இந்த படத்துல ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி படத்துல காமெடியா இருக்கட்டும், ஹியூமர் எல்லாமே சூப்பரா இருக்கட்டும் ஆச்சு. படத்துல மியூசிக் அண்ட் மத்த டெக்னிக்கல் ஒர்க் எல்லாமே வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. படத்துல டிரா பார்க்கப்பட்ட ஒரே ஒரு விஷயம், காமெடி இன்னும் நிறைய இடங்கள் ஆட் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மற்றபடி இந்த படத்துல ஏகப்பட்ட ஹை மூமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுலயும் வந்துட்டு இன்ட்ரோல் பிளாக்கா இருக்கட்டும், கிளைமேக்ஸா இருக்கட்டும், அப்புறம் ஒரு சில இடங்கள்லாம் வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. அதுலயும் இந்த காமெடி கவுண்ட் எல்லாமே சில இடங்கள் செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு. முக்கியமா படிச்சு படிச்சு சொன்னேன்டா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க நான் கேட்டீங்களா, அந்த டைலாக் வர இடம் வந்து பிளாஸ்டா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த இடம் வந்துட்டு. ஜீவாவை இந்த மாதிரி ஒரு ஜாலியான படங்களை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ அது பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படத்தோட டேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா பளிமி அப்படின்ற ஒரு மலையாள படத்தை எடுத்த ஒரு டேரக்டர் தான். ஸோ இந்த படம் பார்க்கும்போது ஒரு மலையாள படம் வர ஃபீல் தான் கிடைக்கும். மலையாள படம் மாதிரி ஒரு தமிழ் படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன கேட்டீங்கன்னா தமிழ் சினிமாக்கு இந்த பொங்கல் வின்னர் வந்துட்டு இந்த படம் தான், தலைவர் தம்பி தலைமையில் TTT. ஒரு ஒர்த்தான ஜாலியான ஒரு படம். கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட தேட்டர்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும். ஸோ நீங்க படத்தை என்ன பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி அப்படின்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அண்ட் அப்படியே Thiru's Vision சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Bye.